ஹாய், நம்ம இப்போ படிப்போம் யூடியூப் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகே, இது டிஎன்பிஎஸ்சியோட பழைய கொஸ்டின். இது குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகே, வணிகம் செய்வாருக்கு வணிகம் பேணி பிறவும் தாம்போல் செய்யின் என்னும் திருக்குறள் உணர்த்தும் கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏற்றுமதி, நேர்மை, ஏமாற்றுதல், முயற்சியின்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ஓகே, ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வணிக வணிகத்தின் நேர்மை அப்படிங்கிற இதில் வணிகம் செய்வாருக்கு வணிகம் செய்வாருக்கு வணிகம் பேணி பிறவும் தாம்போல் செய்யின் அப்படின்னு இருக்கு என்னும் திருக்குறள் வணிகரின் நேர்மையை பற்றி கூறுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கொஸ்டின் பேப்பர்ல எங்க இருக்குன்னு சால்வ் பண்ணிடுவோமா? இதுல வணிகத்தோட நேர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, வணிகரின் நேர்மை. ஓகே, இதுதான் ஆன்சர். படிப்போம் யூடியூப் சேனல்ல அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். பொது தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன எந்த வருஷத்தோட கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கொஸ்டின். ஓகே, இதுல மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோனே சிறப்புடையான் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஆத்திச்சூடி, நல்வழி, கொன்றைவேந்தன், மூதுரை அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது எந்த பாடப்புத்தகத்துல இருந்து கேட்டு கேட்கப்பட்ட கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூதுரை ஆறாம் வகுப்பு இரண்டாவது இயல்ல இருக்கு. சரிங்களா? ஓகே, இது பார்ப்போமா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனே கற்றோனில் சிறப்புடையான் மன்னர்க்கு தன் தேசமல்லாது சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யார் அப்படின்னா ஔவையார். இது எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூதுரை. மூதுரையில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு? முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. ஓகே, இது இப்ப கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுவோம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூதுரை. Thank you. Hi, நம்ம படிப்போம் யூடியூப் சேனல்ல அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொது தமிழ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஓகே, என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? எம்ஜி ராமச்சந்திரன், மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், கலைஞர் கருணாநிதி. ஓகே, இதுல எந்த புக்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ஓகே, இதுல இருக்கு அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல தான் இருக்கு. சரி, காமராஜரை பத்தி, பெருந்தலைவர் காமராஜரை பத்தி இருக்கும். சரிங்களா? இதுல அவர் என்னென்ன ஸ்கீம் எல்லாமே கொண்டு வந்தார், என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி வரி இது வரிசைப்படுத்தியிருப்பாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன, அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தினை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வு ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளில் வசதிகளை பெருக்குவதற்காக பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கி வைத்தார். ப மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை தொடங்கினார். இதில் நமக்கு கேட்ட கொஸ்டின்ல என்னது, மதிய உணவு திட்டத்தை யார் தொடங்கி வச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து யார் அப்படின்னாலும் காமராஜர் தான். சரி, இப்போ கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடலாம். இதுல நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னு தானே கேட்டிருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறது. அடுத்து நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். பொதுத்தமிழில் இருந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை எவை அப்படிங்கிற மாதிரி தான். ஓவிய எழினி, மெய்கீர்த்தி, சிற்பக்கலை, பைஞ்சுதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் மெய்கீர்த்தி அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும். இதில் என்ன எங்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா? ஓகே, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கோப்பெருங்கேசரி திருபுவன சக்கரவர்த்தி என்று பட்டம் பட்டம் கொண்ட இரண்டாம் ராஜராஜ சோழன் மெய்கீர்த்தி ஒரு ப பகுதியாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதில் கீழே பார்த்தோம் அப்படின்னா முதலாம் ராஜராஜ ராஜராஜன் காலம் தொட்டே மெய்கீர்த்தி கல்லில் வலிக்கப்பட்டுள்ளன. மெய்கீர்த்திகளை கல்வெட்டில் முதல் பகுதி மன்னனை பற்றி புகழ்ந்தும் இலக்கிய நடை நயம்பட எழுதப்படும் வரிகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவையே மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுவோமா? கொஸ்டின் பேப்பர்ல என்ன கேட்டாங்க? புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சரால் கல்லில் பொறிக்கப்பட்டவை எவை அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா மெய்கீர்த்தி. அடுத்து படிப்பு யூடியூப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில இருந்து பொது தமிழ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். கல்வி இல்லாத பெண் களநிலம் என்றவர் நாமக்கல் கவிஞர் பாரதிதாசன், சுரதா, பாரதியார். ஓகே, இது எந்த புக்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? இது எந்த புக்ல இருக்கு அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல தான் இருக்கு. சரிங்களா? இது எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா குடும்ப விளக்கு அப்படிங்கிற டாபிக்ல கல்வி இல்லாத பெண்கள் களநிலம், அந்நிலத்தில் புல் விளை விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைந்தல் இல்லை, கல்வி உடைய மக் பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவில் வே நான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல கலர் நிலம் அப்படின்னா உவர் நிலம். சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் எங்க கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுவோமா? ஓகே, கல்வி இல்லாத பெண்கள் களநிலம் என்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குடும்ப விளக்கு பாட்டை எழுதினது யாரு? பாரதி தாசன். சரிங்களா? அப்ப ஆன்சர் பாரதிதாசன். ஹாய், படிப்பு யூடியூப் சேனல்ல நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். டிஎன்பிஎஸ்சில இருந்து கேட்கப்பட்ட பொது தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். கழுகுமலை வெட்டுவான் கோயிலில் சிற்பங்களை அமைத்தவர் யார்? பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது டிஎன்பிஎஸ்சில எந்த எந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோமா? ஓகே, நைன்த்து புக்ல இயல் ஏழுல சிற்பக்கலை அப்படிங்கிற டாபிக்ல இருக்கு. சரிங்களா? இதுல பாண்டியர் கால சிற்பம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, இதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோவில்களில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. அவற்றில் திருமயம், பிள்ளையார்பட்டி, திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றங்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணலாம். கோவில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிற்பங்கள் பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்று. சரிங்களா? இதுதானே கேட்டிருந்தாங்க. பாண்டியர் காலத்தின் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி தானே கேட்டிருந்தாங்க. கழுகுமலை வெட்டுவான் கோயிலின் சிற்பங்கள் அமைந்துள்ள அமைத்தவர் யார் அப்படின்னு தானே கேட்டிருந்தாங்க. அப்ப இதுல ஆன்சர் பாண்டியர்கள் அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன பார்த்தோம் அப்படின்னா, உலகில் அதிக மழை பெறும் இடமான மவுண்டின் ரோம் அமைந்துள்ள இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த பாடப்புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுவும் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தான் இருக்குது. அதாவது எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் ஃபர்ஸ்ட் லெசனில் தான் இருக்குது. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, வங்காள விரிகுடா கிளை வடகிழக்கே இந்தியா மற்றும் மியான்மரை நோக்கி வீசுகிறது. இது காசி காரோ ஜெயந்தியா குன்றுகளால் தடுக்கப்பட்டு மேகாலயாவில் உள்ள மோசின்ரோமில் மிக கனமழையை தருகிறது. இந்த மிக கனமழை எங்க தருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம், மவுண்டின் ரோம் எந்த மாநிலத்திற்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, மேகாலயா. இப்போ கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுமா? இல்லை அதிக மழைப்பெறும் பகுதியான மவுண்டின் ரோம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மேகாலயா. ஓகே, இதுல எக்ஸ்ட்ரா டேட்டா என்ன இருக்கு அப்படின்னா, மவுண்டன் ரோம்ல எவ்வளவு மழைப்பொழிவு இருக்கு அப்படின்னா ஒன் ஒன்று ஒன்று நாலு ஒன்று சென்டிமீட்டர் மழைப்பதிவு அங்க பதிவாகும். உலகிலேயே அதிகமான மழைப்பெறும் பகுதி இதுதான். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அங்கே பெறும். Okay, thank you. Okay, அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் தீர்க்க ரேகையானது எந்த தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இது எந்த பாட புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தில் முதல் பாடத்தில் தான் இருக்குது. சரிங்களா? ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? இந்தியாவின் திட்ட நேரம் அப்படிங்கிற டாப்பிக்கே கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த லைனில் இந்தியாவின் மத்திய தீர்க்கரேகைய தீர்க்கரேகையானது எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி கிழக்கு தீர்க்கரேகை தல நேரம் இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த டாபிக் தான் ரொம்ப முக்கியமானது. கொஸ்டின் பேப்பரில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படும் தீர்க்கரேகையானது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு நிமிடம் கிழக்கு ரேகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆன்சர்.
வணக்கம், நம்ம படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொறுத்தை கொடுத்துருக்காங்க. இந்த சைடு கணவாய்களும் இந்த சைடு அது அமைந்திருக்கக்கூடிய இடங்களை வச்சு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு காரகோரம் கணவாய், சோஜிலா கணவாய், பொமிடிலா கணவாய், நாதுலா ஜலபுலா கணவாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இருக்கக்கூடிய இடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு ஜாகிரபியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ். இதில் பார்த்தோம் அப்படின்னா காரகோர கணவாய் எங்கே இருக்குது? ஜம்மு அண்ட் காஷ்மீர். சோஜிலா கணவாய் இமாச்சல் பிரதேஷ்.
பொமிடிலா கணவாய் அருணாச்சல் பிரதேஷ், நாதுலா மற்றும் ஜுலிபுலா கணவாய் சிக்கிம். இதெல்லாமே முக்கியமான கணவாய்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பாக் கணக்குலேருந்தே இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணலாம். காரக்கோர கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகே, சொஜிலா கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இமாச்சல் பிரதேஷ். பொம்டிலா கணவாய் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ். நாதுலா ஜிலிபுலா எங்கே இருக்குது அப்படின்னா சிக்கிம். சரிங்களா? இந்த
ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட புது தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகே, முடியரசன் இயற்றாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் நான் பூங்கொடி, வீரகாவியம், நீலமேகம், காவியப்பாவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கொஸ்டின் பேப்பரில் பா இருக்கிறதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முடியரசன் எழுதின நூல்கள் என்னன்னு சொல்லி நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதாவது ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற டாபிக்ல இருக்குது. முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்றும் பாராட்டப்பெற்றவர். புதியதோர் விதி செய்வோம் என்னும் நூலில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணிடுவோம். சரிங்களா? பூங்கொடி, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இது எல்லாமே வந்து முடியரசனுடைய பாடல்கள். சரிங்களா? ஆனால் எது மட்டும் முடியரசனோட பாடல் கிடையாது? நீலமேகம் அப்படிங்கிறது முடியரசனோட பாடல் கிடையாது. இந்த நீலமேகம்ங்கிறது யாருடைய பாடல் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஹாய், அடுத்த படிப்பு யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட பொதுத்தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். பீலி சூடிய பிறகு நிலை நடுகள் என குறிப்பிடும் நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலித்தொகை, அகநானூறு, பரிபாடல், புறநானூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? இது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. இதில் பாடலே இருக்கும் நமக்கு. நல்லமர் கடந்த நானுட மறவர் பெயர் பீடும் எழுதிய அந்தனரும் பீலி சூடிய பிறகு நிலை நடகல் அப்படின்னு கொடுத்து கீழே அகநானூறு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிடுவோமா? ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா பீலி சூடிய பிறகு நிலை நடுகள் என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகம் நானூறு. Okay, thank you.